அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பார்க்க போகிறது அறக்குலா மீன் தலை சொதி. இது எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், தேங்காய் பால் என்பவற்றை ஒன்றாக கலந்து அவற்றுடன் பழப்புளி சேர்த்து நன்றாக அடுப்பில் வைத்து பின்னர் அறக்குலா மீன் தலையையும் சேர்த்து நாங்கள் கொதிக்க வச்சு 2 அல்லது 3 தடவை பொங்கி வரும்போது அவற்றை ஆர்த்தி பின்னர் நாங்கள் மீன் தலை அவிஞ்சவுடன் சொதியை நாங்கள் இறக்கி கொள்ளலாம். இது மிகவும் சுவையாக இருக்கும். அடுத்தது அரைக்குலா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை என்பவற்றை நன்றாக வதங்க விட வேண்டும். பின்னர் வெந்தயம், சீரகம், கடுகு என்பவற்றை சேர்த்து நன்றாக கிளறி விட வேண்டும். அரைக்குலா மீன் வெட்டி கழுவி நாங்கள் வச்சிருக்கிறோம். பின்னர் அவற்றுள் அரைக்குலா மீனை நாங்கள் கொட்டி நன்றாக கிளறி விட வேண்டும். தேவையான அளவு உப்பு தூளையும் சேர்த்து அவற்றுடன் மிளகாய் தூள் சேர்த்து கிளறி தேங்காய் பாலினுள்ளே பழப்புளி நாங்கள் எடுத்து வச்சு நாங்கள் அவற்றையும் சேர்த்து ஒன்றாக கலந்து நாம் நன்றாக கிளறி கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்த பின் நாம் இறக்கி பரிமாறிக்கொள்ளலாம். இந்த அரைக்குலா மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கோ. அத்துடன் என்ற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணின அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அனைவரும் எமக்கு ஆதரவை தர வேண்டும்.